மக்களுக்கு வந்து நிறைய ஆசை இருக்குல்ல, அது மாதிரி தானம் தர்மம் பண்ணணுன்னு ஒரு ஆசை. அது வந்து சரியாக தப்பா நல்லா இருக்கு. அது அது நிறைய அது எப்படின்னா, தானம் தர்மம் பண்ணால் ஈஸியாக புகழ் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஆசை தான். இப்போ தானம் தர்மம் பண்ணிட்டாக்கா, தூக்கி கொடுத்துட்டாக்கா வந்து உடனே புகழ் கிடச்சிரும், மக்கள் வாயார புகழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானம் தர்மம் பண்ணணும்னு ஒரு ஆசை மக்கள்கிட்ட இருக்குது. இது எந்த அளவுக்கு நியாயமானதுன்னா, அப்போ தானம் தர்மம் நீ பண்ணுறன்னா, தானம் தர்மம் நீ பண்ண அப்படின்னா நீ உன்னிடமிருந்து தான தர்மத்தை எதிர்பார்க்குற அளவுக்கு இங்கே மக்கள் வறுமையில் இருந்தால் தான் மட்டும்தான் உன்னுடைய தானம் தர்மம் பண்ணுங்கிற அந்த ஆசை வந்து நிறைவேறும். தானம் தர்மம் பண்ணணுங்கிற உன்னுடைய ஆசை இருக்குல்ல, அது நிறைவேறணும் அப்படின்னா உங்ககிட்டேருந்து தான தர்மத்தை எதிர்பார்த்து இங்கே மக்கள் நிறைய பேர் வறுமையில் இருக்கணும், பிச்சைக்காரங்களாக இருக்கணும், ஏழ்மையில் இருக்கணும். அப்போ தான் நீ தான தர்மம் பண்ண முடியும் அப்படிங்கிற உன்னுடைய ஆசை வந்து இங்கே நிறைவேறும். அப்படின்னா உன்னுடைய ஆசை என்னவாக இருக்குது அப்படின்னா, இங்கே மக்கள் வறுமையில் இருக்கணும், ஏழ்மையில் இருக்கணும், பிச்சைக்காரங்களாக இருக்கணும், அப்போ தான் நான் தானம் தர்மம் பண்ண முடியும், தானம் தர்மம் பண்ணி அவங்ககிட்ட இருந்து ஈஸியாக புகழடைஞ்சிடலாம் அப்படின்னு அந்த தானம் தர்மம் பண்ணுங்கிற ஆசையே வந்து என்னவாக இருக்குன்னா, அது எதை உள்ளடக்கியதுன்னா, அந்த மக்கள் வறுமையில் இருக்கணும், ஏழ்மையில் இருக்கணும், பிச்சைக்காரங்களாக இருக்கணும், அப்போ தான் நான் அவங்களுக்கு தானம் தர்மம் பண்ண முடியும், பண்ணி அவங்ககிட்டேருந்து நான் ஈஸியாக பேர் வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணமாக இருக்குது. அதனால் தானம் தர்மம் பண்ணுங்கிற ஆசை வந்து அந்த ஆசையை வந்து வச்சுக்காதீங்க. அது வந்து ஒரு கேவலமான எண்ணம். அதனால் உதவிங்கிறது வேறு, நம்ம வந்து பகிர்ந்து கொள்வது என்பது வேறு. அது பகிர்ந்து கொள்வது தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, கொடுத்து வாங்குறது, கொடுக்குற வாங்குற, அவ்வளோதான். நீ வந்து உனது நண்பர்களுக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ கொடுக்குற வாங்குற, அந்த மாதிரி ஒரு இப்போ வந்து கொடுக்குற வாங்குற, கொடுக்கல் வாங்கல் என்பது இருக்க வேண்டுமே தவிர, நீ எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நான் வாங்க மாட்டேன், கொடுக்க மட்டுமே செய்வேன், வாங்குவதை கேவலமாக நினச்சிக்கிட்டு கொடுக்கறது மட்டுமே செய்வேன் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த தான தர்மம். தான தர்மம்னா நான் தானம் பண்ணுவேன், தான தர்மம் பண்ணுவேன்னே தவிர நான் என்றைக்குமே மற்றவங்ககிட்டருந்து தான தர்மத்தை வாங்க மாட்டேன். தான தர்மம் பண்ணணுன்னு ஆசை இருக்கும், தான தர்மத்தை வாங்கணும், யாராவது நம்மளுக்கு நாம் அந்த நிலைமைக்கு போகணுன்னு ஆசைப்பட மாட்டோம். தானம் பண்ணணுன்னு நினைக்கலாம், தான தர்மம் பண்ணணும்னு நினைக்கலாம். நான் அதே மாதிரி நம்ம பிறரிடமிருந்து தான தர்மத்தை எதிர்பார்த்து வாழணும் அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு நம்ம போகணுன்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. அந்த நிலைமைக்கு தள்ள தான் படுவாங்க. அதனால் தான தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அந்த பண்ணுறதுல கூட நீங்கள் வந்து அதிக ஆர்வம் காட்டாதீங்க அப்படிங்கிறது தான். அதில் அந்த மாதிரி ஆர்வம் காட்டாதீங்க தான தர்மம் பண்ணுறதுலே வந்து. ஏன்னா தான தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது ஒரு ஆசையாக இருக்குது, ஈஸியாக பேர் வாங்கிடலாம். மக்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய கோடீஸ்வரர்கள்லாம் இருக்காங்க, கோடிக்கண 1000 கோடி கூட வச்சுருக்காங்க, ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க.
உதவி செய்யலாம்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்க ரொம்ப அளவுக்கு அதிகமான பணம் உனக்கு வந்துருச்சுன்னா நீ பண்ணலாம். இந்த உலகத்தில் அதாவது தான தர்மம் பண்ணுறது அடிப்படையில் வந்து தான தர்மம் பண்ணணுங்கிற அந்த ஆசை இருக்குல்ல, அது ஒரு மோசமான சமூகத்திலிருந்து தான் உருவாகும். ஒரு மோசமான வாழ்க்கை முறையிலிருந்து தான் அப்படி ஒரு ஆசையை உருவாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வீடே இல்லை, தெருவில் படுத்து கிடக்கிறார். ஆனால் ஒருத்தர் மாட மாளிகையில் குடியிருக்கிறார். ஒருத்தருக்கு நல்ல வருமானம் இல்லை, ரொம்ப குறைந்த வருமானம், சேமிப்பு கிடையாது, கடனில் தான் ஓடிட்டுருக்கு. இன்னொருத்தரை பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான பணம் அவர் வச்சுருக்காரு. அப்போது உனக்கு அளவுக்கு அதிகமானது எல்லாமே மற்றவங்ககிட்டேருந்து உனக்கு மற்றவங்களோடது அப்படின்னு சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமாக உன்னிடம் உள்ள அந்த பணம் என்பது உன்னுடையதல்ல, அது மற்றவங்களுடையது. அது மாதிரி கோடீஸ்வரர்கள் ஏன் உருவாகுறாங்கன்னா அந்த நிறைய கட்டுப்பாடுகள் இல்லை, உழைப்பில் கட்டுப்பாடு இல்லை, இவ்வளோ தான் பணம் வச்சுருக்கணும், பெரிய வீடெல்லாம் கட்டக்கூடாது. பெரிய வீடு ஏன் கட்டுறாங்க? பெரிய வீடு வந்து வீட்டு வேலைக்காரர்களை நம்பி தான் பெரிய வீடை கட்டுறாங்க. வீட்டில் நிறைய பேரை வேலைக்கு வச்சு அதன் மூலம் பெரிய பங்களாக்களை பராமரிக்கலாம். ஒரு வீடுனா இவ்வளோ தான் இருக்கணும், வீட்டுக்கு வேலைக்காரர்களே வைத்து கொள்ளக்கூடாதுன்னா எந்த வீட்டையும் யாரும் பெருசாக கட்ட மாட்டாங்க. பெரிய வீடு இதெல்லாம் கட்ட மாட்டாங்க. அப்போ வீட்டு வேலைக்காரர்கள் யாரும் வச்சு அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும்னா வீடு வந்து சின்னதாக மாறிடும். அப்போ பெரிய வீடு கட்டணுங்கிற அந்த ஆசையில் தான் நிறைய பேர் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசை தான் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ அப்படின்னா இப்போ பெரிய வீடு ஏன் கட்டுறாங்க? வீட்டில் வேலைக்காரர்கள்லாம் வைக்கிறாங்க, அதனால தான் அவங்க பெரிய வீடு கட்டுறாங்க. வீட்டு வேலைக்கு ஆட்களை வைத்துக் கொள்வதை நம்ம தடை வைத்து விட வேண்டும். அவங்கவுங்க வேலையை அவங்க தான் செய்யணும். ஒரு கணவனுடைய வேலையை மனைவி செய்து கொடுக்கக்கூடாது. இப்படியெல்லாம் கட்டுப்பாடுகளை வைத்து விட்டால் மக்கள் வந்து தேவையான அளவுக்கு தான் பணம் சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்ச பணத்தை நல்லா ஜாலியாக செலவு பண்ணுவாங்க. அப்புறம் திரும்ப அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை வரும். அதனால் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அப்புறம் அப்படி ஆசைப்படுறது, நிறைய பணம் பெரிய வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது, தான தர்மம் பண்ணணும்னு ஆசை, பெரிய வீடு கட்டுறது, பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ அதே மாதிரி இந்த தானம் தர்மம் பண்ணணுங்கிற அந்த ஆசை இருக்குல்ல, அதுவும் ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. தானம் தர்மம் பண்ணி நம்ம வந்து பேர் வாங்கிடலாம். ஏன்னா நீ தான தர்மம் பண்ணணும் அப்படின்னா உன் தான தர்மத்தை வாங்குறதுக்கு இந்த மக்கள் வறுமையில் இருக்கணும். வறுமையில் இருக்கிறவங்க தான் வந்து தான தர்மத்தை எதிர்பார்ப்பாங்க. வறுமையில் இல்லாதவர்கள், இந்த மாதிரி நடுத்தர மக்கள்லாம் வந்து நடுத்தர மக்களோ அல்லது தேவையான அளவுக்கு பொருளாதார வசதி உள்ளவர்கள் தான தர்மத்தை பிறரிடமிருந்து பெறுவதை வந்து அது ஒரு இழிவாக நினைப்பாங்க, மரியாதை குறைவான செயல் அப்படின்னு தான் அதை நினைப்பாங்க. அதனால் தான தர்மத்துக்கு நம்ம தடை போடணும், தடை கூட போட்டுடலாம். அப்போது அந்த மாதிரி ஒரு ஆசையே வரக்கூடாது. நீ யாருக்குமே தான தர்மம் எதுவுமே பண்ணாத, அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த மாதிரி உன் வாழ்க்கையை நீ பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அரசாங்கமே என்ன பண்ணணும்? கல்வியை இலவசமாக கொடுத்துடணும், மருத்துவத்தை இலவசமாக கொடுத்துடணும், வீட்டை வந்து கட்டி கொடுத்துடணும், மாத வாடகை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீதி, அது மாதிரி நீதிமன்றம் அதுவும் வந்து இலவசமாக, நீதிமன்ற சேவைகளையும் இலவசமாக கொடுத்துடணும். இப்போ கட்டணம் இலவசங்கிற வார்த்தை இல்லாமல் கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட வேண்டும். இப்படி எல்லாத்தையுமே செஞ்சுட்டா மக்களுக்கு வந்து இந்த வாழ்கிறது. அப்புறம் வந்து படிக்கிற பிறந்துட்டாலே பிறந்து வளர்ந்து வேலைக்கு போகிற வரைக்கும் அவர்களுக்கு மாத சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா அவங்க படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்புறம் அந்த குழந்தைகள் வளர்வதற்கு, சாப்பிடுவதற்கு, இதுக்கெல்லாம் உணவு தேவை. அதை வந்து அரசாங்கம் தான் கொடுக்கணும். பெற்றோர்கள் மீது சுமைகளை இறக்கக்கூடாது. அந்த சுமை பெற்றோர்கள் மீது குழந்தைகளை படிக்க வைக்கிறது, மருத்துவ செலவு, கல்வி செலவு, அப்படி நிறைய செலவுகளை வந்து பெற்றோர்கள் தலையில் சுமத்தும் போது பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகளின் சர்வாதிகாரிகளாக மாறி குழந்தைகளை வந்து ரொம்ப கட்டுப்படுத்துகிறாங்க, ரொம்ப அடிமைப்படுத்துகிறாங்க. அதனால் அடிமைத்தனத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்த அரசாங்கம் தான் எல்லாத்தையுமே கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கணும். அப்புறமா வந்து அவங்க பணம் சம்பாதிச்சு வரி கட்ட போகிறாங்க. எப்படி அந்த வரி வந்து அரசாங்கத்துக்கு கட்ட போகிறாங்க. அதனால் அந்த குழந்தைகளுக்கு செலவழிப்பது எல்லாமே ஒரு முதலீடு தான். அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட்டால் வாழ்க்கை என்பது எளிதாக மாறிவிடும். அப்போ வந்து இங்கே வந்து வாழ்க்கை எளிதாக மாறும்போது இங்கே ஏன் வந்து பிச்சைக்காரங்க உருவாக போகிறாங்க? ஏன் வந்து ஏழ்மையில் வந்து மக்கள் வசிக்க போகிறாங்க? எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கணும். அரசாங்கமே வீட்டை கட்டி கொடுத்துடணும். அப்போ வந்து அரசாங்கமே வந்து பிறக்கிற குழந்தைகள் வந்து படித்து முடித்து வேலைக்கு போகிற வரைக்கும் அரசாங்கமே அவர்களுக்கு ஊதியம் கொடுக்கணும். அப்படியெல்லாம் பண்ணும்போது இங்கே யாருமே வந்து பிறரிடம் வந்து தான தர்மத்தை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த அரசாங்கம் தான் மக்களை கட்டுப்படுத்தாத இந்த அரசாங்கம் தான் இந்த ஏழ்மை நிலையில் இருப்பதற்கும் காரணமாகிறது. ஏழ்மை நிலையில் மக்கள் வாழ்வதற்கும், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருப்பதற்கும், ஒருத்தர் ஏழ்மையில் இருப்பதற்கும் அந்த அரசாங்கம் தான் காரணம். அந்த அரசாங்கத்துக்கு மக்களை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னே தெரில, எப்படி கட்டுப்பாட்டு பிரச்சனைகளை சரி செய்யணுன்னே தெரில. பிரச்சனைகளை ஊக்குவிக்கிற ஒரு அரசாங்கமாக தான் இது இருக்குது. இப்போ இந்த அரசாங்கமே வந்து ஒரு குற்ற அரசாங்கமாக இருக்குது. குற்ற நிர்வாகம் இது. குற்றங்களை ஊக்குவிக்கிற, குற்றங்களை ஏற்படுத்துகிற ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. அதனால் வந்து தான தர்மம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்து, ஐயோ என்கிட்ட மட்டும் நிறைய பணம் இருந்தால் நான் வந்து மற்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேனே, எல்லோரும் என்ன பாராட்டுவாங்க, என் குடும்பத்துக்கு, உறவினர்களுக்கு நான் எல்லாத்துக்கும் இந்தா புடி இந்தா புடின்னு தூக்கி கொடுத்து அப்போ வந்து அவர்கள் என்னை ரொம்ப மதிப்பாங்க, என்னை ரொம்ப போற்றி புகழ்வாங்க, பாராட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து நம்ம இந்த குடும்பத்திலேயோ அல்லது உறவினர்கள் மத்தியிலேயோ அல்லது இந்த ஊர்லேயோ நம்ம பெரிய ஆளாகிடலாம் அப்படிங்கிற ஆசை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நிறைய பேர்ட்ட பணம் தான் இல்லையே தவிர ஆசை நிறைய இருக்குது. அப்போது தானம் தர்மம் பண்ணுங்கிற அந்த ஆசை உடனே அவங்க நம்ம நல்லவங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நமக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆசை இருக்குது, நம்மக்கிட்ட பணம் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆசை இருக்குது நிறையா. அப்போ அதனாலே நம்ம நல்லவங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. மற்ற இந்த மாதிரி தானம் தர்மம் பண்ணுங்கிற அந்த ஆசையே எப்படிப்பட்டதுன்னா, நீ தான தர்மம் பண்ணணுன்னா உன்னிடமிருந்து தான தர்மத்தை பெறுவதற்கு மக்கள் இங்கு வறுமையில் இருந்தால்தான் முடியும். வறுமையில் இருக்க வேண்டும், ஏழ்மையில் இருக்க வேண்டும். அப்போ மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணணுங்கிற ஆசை உனக்கு இருக்குது அப்படின்னா அந்த ஆசை நிறைவேறணுன்னா இங்கே மக்கள் ஏழ்மையிலும் வறுமையிலும் இருந்தால் தான் அது முடியும். மக்கள் ஏழ்மையிலும் வறுமையிலும் பிச்சைக்காரங்களாகவும் இருந்தால் தான் நீ தான தர்மம் பண்ணுற உன்னுடைய ஆசையை வந்து இங்கே நிறைவேறும். அதனால் எல்லாருமே எல்லாமும் பெற்றுவிட்டால் நீ தான தர்மம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அந்த ஆசையை உனக்கு ஏற்படாது. அந்த ஆசை வந்து அப்படி ஏற்படுவது ரொம்ப தப்பு தான். அதனால் நீ ரொம்ப உயர்ந்தவராகி விட முடியாது. உன்னை உயர்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த தான தர்மம் பண்ணுறதுக்கு ஆசைப்படாத. பிறருக்கு உதவி செய்யும். அதாவது உதவினா உதவியை பெறு, உதவியை செய், உதவியை பெற்று உதவியை செய்து கொண்டிரு, உதவிகளை பரிமாறிக்கொள், பகிர்ந்து கொள். ஒரு உதவியை, அதாவது உதவிகளை பகிர்ந்து கொள். அது மாதிரி பணம், பொருள், உணவு, உதவி, அறிவு, இது எல்லாத்தையும் பகிர்ந்து கொள். மற்றவங்களுக்கு எப்போவுமே நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து என்னுடைய அறிவை இந்த உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் மற்றவங்க பேசுகிறத நான் கேட்கவே மாட்டேன். நான் மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவேனே தவிர மற்றவங்ககிட்ட இருந்து கை நீட்டி எது ஒரு 5 காசு கூட வாங்க மாட்டேன். அப்போ வாங்குறது நீ கேவலமாக நினைக்கிற, கொடுக்கறதுனால நீ உன்னை உயர்த்திக்கிற, ஆனால் வாங்குறதே கேவலமாக நினைக்கிற. அப்போ நீ கொடுக்குறத வாங்குறதுக்கு இங்கே நிறைய கேவலமானவங்க இருக்கணும் அப்படிங்கிற அந்த நினப்பு தானே இல்லையா? அதனால் மனசை சுத்தப்படுத்தணுன்னா ரொம்ப அறிவுபூர்வமான செயல். மனசை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். தானம் தர்மம் பண்ணிட்டாக்கா மனசு அமைதியாகிடுமா? வாரி வாரி வழங்கிட்டா நீ வள்ளலாக இருக்கலாம், ஆனால் உன் மனசில் அமைதி இருக்குமா? இருக்காது. நீ அந்த மனசுங்கிறது வந்து நடுநிலைமையாக ரொம்ப நியாயமாக இருந்தால் மட்டும்தான் அமைதியாக இருக்கும். மனம் எப்பொழுது அமைதியாக இருக்கணும்னா, நீ வாரி வாரி வழங்கி விட்டால் அமைதியாக இருக்காது. நிறைய சம்பாதிச்சிட்டாலும் அமைதியாக இருக்குது. அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிற, தேவைக்கு அதிகமாக 10-15 தலைமுறைக்கு தேவையான சொத்து உங்ககிட்ட இருக்குது, அப்போவும் உனக்கு அமைதி இருக்காது. உங்கள்கிட்ட பணம் இருக்கும், அமைதி இருக்காது. அது மாதிரி தானம் தர்மம் பண்ணுற, வாரி வாரி வழங்குகிற வள்ளலாக இருக்க அப்படின்னா உன் மனசில் அமைதி வந்துருமா? அப்போது உனக்கு அமைதி வராது. நியாயமாக இருக்கணும். நியாயமாக இருந்தால் மட்டும்தான் அமைதி. அதனால் தானம் தர்மங்கிறதே வந்து அது வந்து ஒரு அவசர கால ஒரு தேவையாக இருக்கலாம். ஒரு மழை வருது, பெரிய புயல் வருது, வெள்ளத்தால் இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ வந்து வீடு எல்லாம் வீட்டுக்குள்ளே தண்ணிலாம் வந்துருச்சு, அப்போ சமைக்க முடியாது. அப்போ வந்து மக்களுக்கு தேவை, அந்த அந்த தேவையை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அதுவும் ஒரு உதவி தான். நீங்கள் சமைச்சு எங்கேயெல்லாம் மழை வெள்ளம் பாதிக்கப்படாத மக்கள் உணவை உற்பத்தி செய்து சமைத்து அந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்கலாம். அது வேறு விஷயம். அது ஒரு தேவை, அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதனால் நியாயம்தான் இதில், அதில் நியாயம் இருக்கணும். நீ தானம் தர்மம் பண்ணுறியா, அதுலேயும் ஒரு நியாயம் இருக்கணும். அதனால் நியாயம் இல்லாமல் உனக்கு அப்படி நியாயம்தான் உங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தும். நியாயம்தான் அறிவு. அறிவுன்னா என்ன? அந்த அறிவில் உனக்கு ஒரு நியாயம் இருக்கணும். நியாயம் இல்லாத அறிவு இருக்குல்ல, அது வந்து அறிவே கிடையாது. இந்த மாதிரி தானம் தர்மம் பண்ணுங்கிறத ஆசை மனசில் இருந்ததுன்னா அது இல்லாமல் அதை எப்படி போக்குறது, அதை யோசித்து பாருங்கள். அது தானம் தர்மம் பண்ணுறது எவ்வளோ மோசமான ஒரு பெரிய வீடு கட்டணும்னு ஆசைப்படுறல, பெரிய வீடு, பங்களா மாதிரி வீடு, 10-15 வேலைக்காரங்களை வச்சுக்கணும்னு ஆசைப்படுற அந்த ஆசை எவ்வளோ மோசமானதோ கேவலமானதோ, அது மாதிரி தான் தானம் தர்மம் பண்ணணுன்னு நீ ஆசைப்படுறதும். நீ தானம் தர்மம் பண்ணணுன்னா 10 பேர் கஷ்டத்தில் இருந்தால் தான் உங்ககிட்ட வந்து கையேந்துவாங்க. நீ 10 பேர் பிச்சைக்காரங்களாக இருக்கணும், அப்போ தான் நீ தான தர்மம் பண்ண முடியும். அப்போ நீ தான தர்மம் பண்ணணும் அப்படின்னாலே உன்னுடைய ஆசை நிறைவேணும்னா இங்கே நிறைய பேர் பிச்சைக்காரங்களாக இருக்கணும். அப்போ உன்னுடைய ஆசை எவ்வளோ கேவலமானதாக இருக்குது பாரு. இந்த மக்கள் ஈஸியாக, இந்த மக்கள் பிச்சைக்காரங்களாக இருக்கணும், அப்போ தான் நான் தான தர்மம் பண்ண முடியும். இந்த மக்கள்லாம் வந்து நல்ல நிலைமைக்கு ஆகிட்டாங்கன்னா, பிச்சைக்காரங்களாக இல்லாமல் போயிட்டாங்கன்னா நான் எப்படி தான தர்மம் பண்ண முடியும்? அதனால் அது மாதிரி தான் அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறாங்க, தவிர இந்த மக்கள் வந்து தானம் தர்மம் பண்ணிட்டு, அது அரசு பணத்தை எடுத்துக்கிட்டு இலவச மிக்சி தானம் தர்மம் பண்ணி பார்க்குறாங்க. மாதந்தோறும் 1000 ரூபா பெண்களுக்கு உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு தானம் தர்மம் பண்ணி அரசு பணத்திலேருந்து தானம் தர்மம் பண்ணி பேர் வாங்கிடலான்னு பார்க்குறாங்க. தானம் தர்மம் பண்ணுறவங்களுடைய நினப்பு என்னவாக இருக்கும்? இங்கே பிச்சைக்காரங்களாக இருக்கணும், ஏழ்மையில் இருக்கணும், வறுமையில் இருக்கணும், அப்போ தான் நம்ம தானம் தர்மம் பண்ண முடியும் அப்படின்னு அந்த தானம் தர்மம் பண்ணுறவங்களுடைய உள்நோக்கம் அதுவாக தான் இருக்குது. அப்போ இந்த அரசாங்கத்தோட உள்நோக்கமும் எதுவாக இருக்குது அப்படின்னா, எதையும் வந்து தானம் தர்மம் மாதிரியே பண்ணுறது. ஒரு இலவசம் என்கிற வார்த்தையே வந்து தான தர்மம் அப்படிங்கிற அது மாதிரி தான். இலவசம் அப்படிங்கிற வார்த்தையே தான தர்மத்தோடு சேர்ந்த வார்த்தை தான். அதனால் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறது, மாதந்தோறும் 1000 ரூபா கொடுக்கறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி கொடுக்கறது, கிரைண்டர் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு தானம் தர்மம் பண்ணி மக்கள்கிட்டருந்து பேர் வாங்கிடலாம். தான தர்மம் பண்ணுற மாதிரியே எல்லாத்தையும் பண்ணுறது. மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தானம் தர்மம் பண்ணுற மாதிரியே செய்கிறது. ஒரு பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு வந்து நல்லா சாப்பாடு, மதிய உணவு, சத்துணவு அப்படிலாம் போடுறது தானம் தர்மம் பண்ணுற ஒரு மனநிலையிலே பண்ணுறது. அது ஒரு கடமை, அதுதான் நம்மளோட உரிமை அப்படின்லாம் பண்ணாமல் தானம் தர்மம் பண்ணுற மாதிரி மாதந்தோறும் 1000 ரூபா உதவித்தொகை பெண்களுக்கு அப்படிலாம் கொடுக்குறாங்கல்ல, தான தர்மம் பண்ணி மக்கள் வந்து எப்போவும் ஏழ்மையில் இருக்கணும், பிச்சைக்காரங்களாக இருக்கணும், வறுமையில் இருக்கணும். அப்போ தான் அவங்க மக்களுக்கு நம்ம தான தர்மம் பண்ணி அவர்களிடமிருந்து பேர் வாங்கி ஓட்டு வாங்கி நம்ம தொடர்ந்து அரசியலில் இருக்க முடியும், ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த நினப்பு அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. அதனால் மக்கள் முட்டாளாகவே இருக்கணும் அப்படின்னு எப்படி அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்களோ அதே மாதிரி பிச்சைக்காரங்களாக இருக்கணும். அப்போ தான் தானம் தர்மம் பண்ணி அவர்களிடமிருந்து நம்ம வந்து வரவேற்பை பெற்று ஆதரவை பெற்று நம்ம வந்து ஆட்சியில் தொடர்ந்து இருக்க முடியும். அதனால் மக்கள் எப்போ வறுமையில் இருக்கணும், பிச்சைக்காரங்களாக இருக்கணும். தான தர்மம் பண்ணுறது தான் அரசியல்வாதிகளோட ஆயுதமாக இருக்குது. தான தர்மம் பண்ணி அதன் மூலம் மக்களுடைய ஆதரவை பெறுவது, அப்படி அந்த சிந்தனை வந்து அதன் மூலம் அவர்கள் ஆடம்பரமாக இருப்பாங்க, அரசியல்வாதிகள் ஆடம்பரமாக இருப்பாங்க. மக்கள் தான தர்மத்தை எதிர்பார்க்கிற ஒரு பிச்சைக்காரர்களாவோ வறுமையிலோ ஏழ்மையிலோ இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் தான தர்மம் அப்படி பண்ணுங்கிற அந்த ஆசை இருந்துச்சுன்னா அதை வந்து இல்லாமல் வாழுங்க. அது மற்றவர்கள் இருக்கிற பணத்தை வந்து பகிர்ந்து உண்ணுங்க, பகிர்ந்து உண்பது, உணவுகளை பகிர்ந்து கொள்வது, பொருட்களை பகிர்ந்து கொள்வது, இந்த மாதிரியான வழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கணுமே தவிர அது வந்து தான தர்மம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து தவிர்த்து விடுங்கள். அதற்கு தான தர்மம் பண்ணணுன்னா அளவுக்கு அதிகமான பணம் தேவைப்படும். நீங்கள் தான தர்மம் பண்ணணுன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பணம் தேவைப்படும். அப்போ அந்த பணத்தை தேடி நீங்கள் அளவுக்கு அதிகமாக உழைக்கணும், அளவுக்கு அதிகமாக நேரம் உழைக்கணும், குடும்பத்தோடு நேரம் செலவிட முடியாது. அப்போ நிறைய பணம் இருக்கிறவங்க தான் தான தர்மம் பண்ணுவாங்க. நிறைய பணம் இருக்கிறவங்களால அவங்க குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியாது. ரொம்ப நேரம் உழைச்சாக வேண்டிய நிலமை வந்துடும். ரொம்ப நேரம் உழைக்கணும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக. ஒரு குழந்தைகளோட நேரம் செலவழிக்க, மனைவியோட கணவனோட நேரம்லாம் செலவழிக்க முடியாது. அப்போது அளவுக்கு அதிகமாக அந்த தான தர்மம் பண்ணுங்கிற அந்த ஆசையே அறிவுபூர்வமானது கிடையாது. அது வந்து அப்படி நினைக்கிறவங்களுக்கே அது கேடாக்க முடியும் அப்படிங்கிறது இதன் மூலம் நம்ம இந்த தான தர்மம் பண்ணுறதுலாம் வந்து அப்படிப்பட்ட ஆசையை வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த தான தர்மம் பண்ணணுன்னா அளவுக்கு அதிகமாக சம்பாதிச்சாகணும். அதுக்காக அளவுக்கு அதிகமாக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் பணத்தை தேடுறதுக்கு, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக உழைச்சாகணும். அப்படி உழைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களால் உங்கள் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியாது, உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் கிடைக்காது, ஒரு தினமும் விளையாடுவதற்கு நேரம் கிடைக்காது, ஆடல் பாடல், நண்பர்களோடு பேசுவதற்கு, உறவினர்களோடு பேசுவதற்கு, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிடும். அப்போ நிறைய பணம் சம்பாதிச்சா நிறைய நேரம் உழைக்கணும். நிறைய பணம் இருந்தால் தான் நீங்கள் தான தர்மம்லாம் பண்ண முடியும். தான தர்மங்களில் எப்போ ஈடுபட முடியும்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும். அப்போ தான் நீங்கள் தான தர்மத்தில் ஈடுபட முடியும். இப்போ நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா நிறைய நேரம் உழைச்சாகணும். அப்போ குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியாமல் போகும், தினமும் விளையாட முடியாது, ஒரு பொழுதுபோக்க முடியாது, ஒரு படமோ ஏதோ ஒரு பாடல் ஒரு சினிமா எதுவும் பார்க்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி தான தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறதே வந்து அது உங்களுக்கு கேடாக அது முடியும் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது.